Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா அவங்க எல்லாரையும் சந்திக்கிறது எனக்கு மிகுந்த சந்தோஷம். சங்கீதம் 10ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்ய தொடராதபடிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருளுவீர். திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருளுவீர். இங்க யாரு திக்கற்றவங்களாக இருந்தாங்க, யாரு ஒடுக்கப்பட்டவங்களா இருந்தாங்க, யாரு மிகவும் ஏழையாக இருந்தாங்க, அவங்களுக்கு தேவன் எப்படி நீதி செய்தார் என்று நாம் இன்று பார்க்க போகிறோம். தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொள்ள பகுதிகிற வேத பகுதி 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம். இங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாவீது ஒரு நாள் எல்லாரையும் போருக்கு அனுப்பி விட்டுட்டு அவர் மட்டும் தனியாக இருக்கிறார். அப்பொழுது என்ன பண்றாரு அப்படின்னா, அவரோட வீட்டில் மாடி பகுதியில அவர் உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது அங்க ஒரு ஸ்திரீ குளித்து கொண்டிருப்பதை அவர் பார்க்கிறார். பார்த்து இது யாருன்னு சொல்லி விசாரித்து ஆட்களை அனுப்பி விசாரித்து வர சொல்லுகிறார். அப்பொழுதுதான் தெரிகிறது, போர் வீரரான ஊரியாவின் மனைவி ஆகிய பத்சேபாள் என்று. உடனே அவர் என்ன பண்ணுகிறார், அந்த பத்சேபாளை வரவழைத்து அந்த பத்சேபாளுடன் தவறுதலாக இருக்கிறார். பின்பு அந்த பத்சேபாளை ஊரியாவின் வீட்டிற்கே அனுப்பி விடுகிறார். இவ்வாறாக ஒரு பெரிய மன்னிக்க முடியாத ஒரு பாவத்தை தாவீது அன்றைக்கு செய்து விட்டார். பின்பு ஊரியாவின் மனைவியாகிய அந்த பத்சேபாள் சொல்லி அனுப்புறாங்க, நான் கர்ப்பவதியாக இருக்கிறேன் என்று சொல்லி. ஒரு பாவம் பண்ணிட்டாரு. இப்பொழுது அந்த பாவத்தை மறைப்பதற்காக இன்னும் துணிந்து துணிகரமான அடுத்த அடுத்த பாவங்களை அவர் செய்கிறார் பாருங்களேன். அடுத்த உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ஊரியாவை எப்படியாவது இந்த டைம்ல என் மனைவி இடத்துல சேரும்படி அவனை அனுப்பிவிடலாம் என்று பார்க்கிறார். ஏன்னா ஊரியாவுக்கு பின்பதாக சந்தேகம் வரக்கூடாது இல்லையா? நான் போருக்கு செஞ்சிருந்தேனே, அந்த காலத்துல போருக்கு செஞ்சாங்கன்னா பல காலங்கள் அந்த போர்ல இருந்து அவங்க அதுக்கப்புறம் தான் வருவாங்க. அப்படியாக ஊரியாவை எப்படியாவது அனுப்பிவிடணும்னு சொல்லி அந்த ஊரியாவுக்கு அதிகமான மதுபானங்கள் எல்லாம் கொடுத்து அவரை எப்படியாவது அனுப்பிவிடலாம் என்று பார்க்கிறார். ஆனாலும் அவர் போகவில்லை. எங்க நாட்டுல சண்டை நடக்கும்போது நான் எப்படி என்னோட வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு முன்பதாக ஊரியா மிகவும் உத்தமமாய் நடந்து கொண்டார்.
அப்படி ஊரியா வந்து இங்க ராஜாவுடைய சமூகத்துல இருந்து விட்டார். உடனே அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசித்து மிகவும் தந்திரமாக தாவீது இங்க என்ன ஒரு பெரிய குற்றத்தை செய்கிறார் என்று சொன்னால், 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், காலமே தாவீது யோவாபுக்கு ஒரு நிருபத்தை எழுதி ஊரியாவின் கையில் கொடுத்து அனுப்பினான். அந்த நிருபத்திலே மும்முரமாய் நடக்கிற போர் முகத்திலே நீங்கள் ஊரியாவை நிறுத்தி அவன் வெட்டுண்டு சாகும்படிக்கு அவனை விட்டு பின்வாங்குங்கள் என்று எழுதியிருந்தான். ஊரியாவுக்கு எதிராக ஒரு காரியத்தை எழுதி அதை ஊரியாவின் கையிலேயே கொடுத்து அனுப்புகிறார் என்றால் பாருங்களேன், தாவீது எவ்வளவு மிகவும் ஒரு துணிகரமான ஒரு கொடூரமான பாவத்தை செய்கிறார் என்று. இங்கேதான் தேவன் வந்து இந்த ஒடுக்கப்பட்ட இந்த ஊரியாவின் காரியத்தை தேவன் பார்க்கிறார். தாவீது எவ்வளவாக ஒரு கொடூரமான ஒரு துணிகரமான ஒரு பாவத்தை செய்தார் என்று சொல்லி கர்த்தரின் பார்வைக்கு தாவீது மிகவும் பொல்லாப்பானதை செய்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நாம் ஊரியாவை போல ஒன்றும் அறியாதவர்களாக இருக்கிறோம். ஆனால் மண்ணான மனுஷன் நம்மளை பலவந்த செய்ய நமக்கு பின்பதாக தொடர்ந்து எந்தெந்த சூழ்நிலைகளெல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள், வேலை ஸ்தலங்கள்ல, குடும்பங்களில, சமுதாயத்துல மண்ணான மனுஷன். அன்றைக்கு இந்த ஊரியாவுக்கு தெரியவே இல்லை, தாவீது நமக்கு பின்பதாக இவ்வளவு ஒரு பெரிய காரியத்தை நமக்கு எதிராக செய்திருந்தார் என்று அன்ற ஊரியாவுக்கு தெரியல. தன்னை கொல்லும்படி உத்தரவு இடப்பட்டு எழுதப்பட்ட அந்த நிருபத்தை கூட அவர் கையிலே கொடுத்து அனுப்புகிறார் பாருங்களேன். அவரே அதை கொண்டு செல்கிறார். கொண்டு செல்லும் போது கூட இதுல என்ன எழுதிருக்குன்னு பார்ப்போம்னு கூட அவர் என்ன செய்யல, பார்க்கல. அவ்வளவாக ராஜாவாகிய தாவீதை ஊரியா நம்பினான். இன்றைக்கும் நாமளும் அநேக மனிதர்களை நம்பி இருக்கிறோம். அவங்களுடைய உள்ளான எண்ணங்களும் அவர்கள் நமக்கு வைக்கிற மறைவான கண்ணிகளையும் மறைவான கண்ணியையும் நாம் காணாமல் அறியாமல் அவர்களை முழுமையாக நாம் நம்புகிறோம். ஆனால் தேவன் அதை பார்க்கிறார் பாருங்களேன். ஊரியாவுக்கு தெரியாது தாவீதினுடைய இந்த திட்டங்கள் எல்லாம். ஊரியாவும் அந்த போரிலே மரித்தும் போகிறான். தேவனானால் இந்த காரியத்தை நியாயம் செய்தார். 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அந்த துக்க நாள் சென்ற பின்பு தாவீது அவளை அழைத்து அனுப்பி தன் வீட்டிலே சேர்த்து கொண்டான். அவள் அவனுக்கு மனைவியாகி அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். தாவீது செய்த இந்த காரியம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாததா இருந்தது.
பிரியமானவர்களே, கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று பெயர் பெற்ற தாவீதினுடைய காரியமே தேவனுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதாக இருக்குமானால், இன்று உங்களையும் என்னையும் பகைக்கிற தேவனுடைய பிள்ளையாகிய உங்களையும் என்னையும் பகைக்கிற மண்ணான மனுஷனுடைய காரியம் தேவனுடைய பார்வைக்கு எவ்வளவாய் பொல்லாததா இருக்கும். ஆகையினால தேவன் நீதி செய்கிறவராக இருக்கிறார். இந்த ஊரியாவிற்காக தேவன் பத்சேபாளிடமாக தாவீது பெற்ற குழந்தையை தேவன் அடிக்கிறார். அந்த குழந்தை செத்தே போயிற்று பாருங்களேன். அதோடு மட்டும் இல்லாமல் மேலும் தாவீதுக்கு ஒரு காரியத்தை தேவன் சொல்லுகிறார். 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் உன் வீட்டிலே பொல்லாப்பை உன்மேல் எழும்ப பண்ணி உன் கண்கள் பார்க்க உன் ஸ்திரீகளை எடுத்து உனக்கு அடுத்தவனுக்கு கொடுப்பேன். நீ ஒளிப்பிடத்தில் அதை செய்தாய், நானோ இந்த காரியத்தை இஸ்ரவேலர் எல்லாருக்கும் முன்பாகவும் சூரியனுக்கு முன்பதாகவும் செய்விப்பேன் என்றார் என்று சொன்னார். நீ ஒளிப்பிடத்துல செய்த காரியம், அடுத்த மனைவியோடு, அடுத்தவனுடைய மனைவியோடு நீ ஒளிப்பிடத்தில் செய்த காரியத்தை நான் வெளியரங்கமாக உன் வீட்டிலுள்ள உன் ஸ்திரீகளுக்கு நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி தேவன் பகிங்கரமான ஒரு பனிஷ்மெண்ட்டை அங்க கொடுக்கிறார். அவர் நீதியை சரி கட்டுகிற தேவன். அதே மாதிரி தாவீதினுடைய மகன் பின்வரும் காலத்துல அதை அவருக்கு அந்த காரியத்தை அப்சலோம் அதே செய்கிறார். இந்த ஆண்டவர் சொன்ன அந்த காரியத்தை அப்சலோம் மூலமாக அந்த பனிஷ்மெண்ட் தாவீதுக்கு இன்னும் நடக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்மளுடைய காரியத்துல நமக்கு பின்பதாக மனிதர்கள், மண்ணான மனுஷன் நமக்கு விரோதமாக பலவந்தம் செய்து கொண்டிருக்கிற நேரத்துல தேவன் அதை கண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, ஏழைகளை மறவாத தேவன், நமக்காக எழுந்தருளுகிற தேவன், மண்ணான மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்கிற தேவன். ஆகையினால நீங்கள் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. இந்த மனிதர்களுடைய தலையீட்டினால என்னுடைய வாழ்க்கையில இந்த கஷ்டங்கள் வந்துருமோன்னு சொல்லி நீங்க எந்த ஒரு மனிதருக்கும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. தேவன் நமக்கு சகாயராக நம்மோடு இருக்கிறார். பிரேயர் பண்ணலாமா? அன்பின் தகப்பனே, அப்பா, எங்களோடு பேசின அந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்களுக்கு விரோதமாக வருகிற மனிதர்கள் மேல் தகப்பனே நீரே எங்களுக்காக வழக்காடுவீராக. எங்களோடு எதிர்த்து நிற்கிற அப்பா பலமுள்ள அந்த மனிதர்கள் ஆண்டவரே நீரே அவர்களை ஆண்டவரை பார்த்து கொள்வீராக.
மண்ணான மனுஷன் எங்களுக்கு விரோதமாக பலவந்தம் செய்ய வருகையில் தேவ ஆவியானவர் அப்பா எங்களுக்கு அந்த சத்துருக்கு விரோதமாக கொடியேற்றுவீராகப்பா. கர்த்தாவே, நீர் ஜெய கிறிஸ்துவாக எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு முன்பதாக செல்லுவீராக. எங்களுடைய வாழ்க்கை நீரே ஆளுகை செய்வீராக. எந்த மனித சக்திகளும் அப்பா எங்களை மேற்கொள்ளாதவாறு தேவன் பாதுகாப்பீராக. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நம்ம லைஃப்ல எந்த ஒரு மனுஷ சக்திகளும் மனிதர்களுடைய ஆலோசனைகளும் செயல்படாதவாறு தேவன் நம்மை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். ஆகையினால பயப்படாதிருங்கள். மனிதர்களுக்கு பயப்படுகிறது கண்ணியை வருவிக்கும் பாருங்களேன். தேவனுக்கு மாத்திரம் நாம் பயப்பட வேண்டும். இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அதை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதன் மூலமாக நீங்களும் இந்த ஊழியத்தை என்னோடு கூட சேர்ந்து செய்வீர்கள். இன்னும் ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா அவங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. God bless you.